அனைவருக்கும் இனிய அன்பு வணக்கங்கள். பரந்து விரிந்த இந்த பாரத தேசத்தில் கலாச்சாரத்தின் அடையாளமாய், பண்பாட்டின் சின்னமாய், தலைசிறந்த மாநகரமாக, தமிழ் தேசத்தின் மற்றொரு அடையாளமாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பெருமைமிகு நகரமாம் மாமதுரையிலிருந்து முனைவர் கி. மணிமாறன் பேசுகின்றேன். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை அவை. வள்ளுவன் தந்த இந்த வாசகத்தில் எத்தனையோ நல்ல அடையாளங்களை நமக்கு அள்ளி தந்திருக்கின்றார். கல்வி ஒன்றுதான் மனிதனை தலைசிறந்த மனிதனாக உருவாக்கும் என்றும், கல்வி ஒன்றுதான் மனிதனுக்கு அழியா செல்வம் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். சமத்துவ சமுதாயம் மலர ஒரு மனிதனுக்கு கல்வி அவசியம் என்றும், அதுதான் உழைப்பிற்கு அடுத்த அடையாளத்தை எடுத்துச் செல்லும் என்றும் பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராசர் அவர்கள் குறிப்பிடுகின்றார். இப்படி பல்வேறு விளக்கங்களும் இந்த கல்விக்காக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கல்வி எதற்காக முக்கியத்துவம் பெறுகிறது? அப்படிப்பட்ட கல்விக்கு இந்த தமிழ் சமூகம் எவ்வளவு தூரம் கடமைப்பட்டிருக்கிறது? பண்டைய காலம் தொட்டு இந்திய தேசத்தில் பல்வேறு வெளிநாட்டு பயணியர்கள் வந்து சென்ற வரலாறு இங்கே ஏராளம் ஏராளம். சீன துறவியான ஹுவாங்சாங், பாகியான் போன்ற வெளிநாட்டவர்கள் எழுதி வைத்த குறிப்பில் இந்திய தேசத்தில் போல் தரமான கல்வி என்பது வேறு எங்கும் இல்லை என்று குறிப்பிடுகிறார்கள். பண்டைய காலகட்டத்தில் இருந்த கல்வி ஆலயங்களை பற்றியும், அங்கு பயின்ற மாணாக்கர்களின் எண்ணிக்கை பற்றியும், அங்கே சொல்லிக் கொடுக்கப்பட்ட பாடங்களையும் அவர்கள் இந்த தேசத்தின் வெளிநாட்டு குறிப்புகளாக விட்டுவிட்டு சென்றிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட இந்த கல்வியை இன்று தமிழகத்தில் பல்வேறு கல்வி ஆலயங்களாக நிறுவி பல்வேறு கல்வியாளர்கள் கொடுத்து கொண்டிருந்தாலும், இந்த ஆலவாய் நகரில், தூங்கா நகரில் மதுரை மாநகரில் இந்த கடம்பவனத்தில் அறிவுக்களஞ்சியத்தின் அறிவாலயமாய் இன்றும் தலை சிறந்து பொன்விழா கண்டு பெருமைமிகு கல்வி ஆலயமாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாடார் மகாஜன சங்கம் சானா வெள்ளைச்சாமி நாடார் கல்லூரி பாரத பெருந்தலைவர் கு. காமராசர் அவர்களால் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைக்கப்பட்டு இன்று மதுரை மாநகரில் மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்துக்கு உட்பட்டு எண்ணற்ற மாணவர்களுக்கு, ஏழை எளிய மாணவர்களுக்கு சாதி, மதம், இனம் என்ற பேதமின்றி அனைவருக்குமான சமமான கல்வியை, ஒழுக்கத்துடன் தரமான கல்வியை போதித்து கொண்டிருக்கிறது பெருமைமிகு எங்களது கல்லூரி. அப்படிப்பட்ட தலை சிறந்த கல்லூரியினுடைய ஒரு அங்கமாக இதே கல்வியாலயத்தின் அருகே தேனி மதுரை பிரதான நெடுஞ்சாலையில் வீற்றிருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பின் அடையாளம் ராஜா KSP Ganesan academy. இந்த அகாடமி தொடங்கப்பட்டதற்கான முழு முதற் காரணம் சாதி பேதமின்றி அனைவருக்கும் அரசு பணி, அந்த இலக்கை நோக்கி இங்கே இந்த பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அனைவருக்குமான வேலைவாய்ப்பு, குறிப்பாக அரசு பணியில் அனைவரையும் அமரச் செய்ய வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளோடு ராஜா கணேசன் அகாடமி சீரும் சிறப்புமாக இயங்கி வருகின்றது. குரூப் 2, குரூப் 4 மற்றும் எண்ணற்ற வேலைவாய்ப்புகளை உருவாக்கி அதற்கு ஆசிரிய பெருந்தகைகளும் அலுவலக நண்பர்களும் தங்களைத்தானே அர்ப்பணித்து கொண்டு எண்ணற்ற மாணவர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். தற்பொழுது நான் உங்களுடன் கலந்துரையாடுவதற்கு முழு முதற் காரணம், எப்படி இந்த கல்வியை பண்டைய காலம் தொட்டு எடுத்து சென்று முன்னோர்கள் நம் கையில் கொடுத்தார்களோ அதை எப்படி அதை அடுத்து வந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்கள் அள்ளி கொடுத்து இந்த கல்வியாலத்தை போல் பல்வேறு கல்வியாலயத்தை நிறுவினார்களோ அந்த கல்வியாலயத்தை வைத்து இந்த கல்வியின் தரத்தை உயர்த்தி இந்த கல்வியின் மூலம் வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்பதுதான் நாடார் மகாஜன சங்கம் சானா வெள்ளைச்சாமி நாடார் கல்லூரியின் நோக்கமும். அந்த கல்வியில் இருக்கக்கூடிய கல்வித்தரம் உயர்வாக பெற்று அந்த கல்வியை முடித்த பிறகு அந்த கல்வியை பயின்ற அனைத்து தரப்பட்ட மாணவ கண்மணிக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பதற்காக ஒரு அகாடமியும் உருவாக்கி இந்த இரண்டும் இரண்டு கண்களாக கல்விக்கும் வேலை வாய்ப்புக்கும் முக்கியத்துவம் கொடுத்து இன்று இந்த மதுரை மண்ணில் சீரும் சிறப்புமாக இயங்கி வருகிறது. அப்படிப்பட்ட இந்த அகாடமியின் மூலமாகவும் இந்த கல்லூரியின் மூலமாகவும் வருகின்ற நாட்களில் எண்ணற்ற பேராசிரியர் பெருந்தகைகள், சான்றோர் பெருமக்கள், கல்வியாளர்கள், வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய நெறியாளர்கள் என்று பல்வேறு நபர்கள் தினந்தோறும் உங்களை இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை காண வருகின்றார்கள். இந்த முக்கியமாக இந்த சேனலை ஆரம்பிப்பதற்கான முழு முதற் காரணம், 10ஆம் வகுப்பு முடித்த பிறகு அனைவருக்கும் ஏதாவது ஒரு குரூப்பை எடுக்கின்ற வாய்ப்பு தெரியும். 12ஆம் வகுப்பு முடிந்த பிறகு எந்த பாடத்திட்டத்தை தேர்ந்தெடுப்பது என்கின்ற ஒரு சிறிய குழப்பம் மாணவர்கள் மத்தியில் இருக்க தோன்றும். அப்படிப்பட்ட ஐயப்பாட்டை நீக்குவதற்காக Nadar Mahajanas சங்கம் சானா வெள்ளைச்சாமி நாடார் கல்லூரியும் ராஜா KSP Ganesan அகாடமியும் இணைந்து ஒரு புதிய முயற்சியாக ஒரு முயற்சியை எடுத்துள்ளது. 12ஆம் வகுப்பு முடித்த மாணவர்களுக்கு என்னென்ன படிப்புகள் இருக்கின்றன, அந்த படிப்பினை படித்தால் எதிர்காலத்தில் என்னென்ன வேலை வாய்ப்புகள் இருக்கின்றன, அந்த படிப்பினை படித்து முடித்த பிறகு மேற்படிப்பு எங்கே படிக்கலாம், அதே படிப்புடன் தொடர்புடைய பிற படிப்புகள் என்னென்ன என்று அவர்கள் மனதில் எழுகின்ற கேள்விகளுக்கு பதிலாக ராஜா கணேசன் அகாடமி இந்த புதிய யூடியூப் சேனலை உங்களுக்கு அறிமுகம் செய்வதில் மகிழ்ச்சி அடைகின்றது. வருகின்ற நாட்களில் எங்களது பெருமைமிகு கல்லூரியை சார்ந்த பேராசிரியர் பெருமக்கள் ஒவ்வொருவரும் அவர்கள் துறை சார்ந்த சிறப்பு அம்சங்களை உங்களிடம் பகிர்ந்து சொல்ல ஆசையோடு இருக்கின்றார்கள். அதை போல ஒவ்வொரு துறை சார்ந்த பேராசிரியர்களும் அவர்கள் துறையில் இருக்கக்கூடிய சிறப்பம்சங்கள், அவர்கள் துறையில் இருக்கக்கூடிய பாடத்திட்டங்கள், அந்த பாடப்பிரிவினை நீங்கள் எடுத்து படித்தால் உங்களுக்கு எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள், அதனுடன் சார்ந்த எதிர்கால படிப்புகள் என எண்ணற்ற விஷயங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு துறை சார்ந்த பேராசிரியர்களும் தங்களுடன் பகிர்ந்து கொள்ள இதில் ஆர்வமாக இருக்கின்றார்கள். இந்த புதிய முயற்சி எண்ணற்ற மாணவர்களை நல்வழிப்படுத்துவதற்கு ஒரு விதையாக அமையும் என்பது எந்த அளவிலும் ஐயமில்லை. அப்படிப்பட்ட இந்த புதிய முயற்சிக்கு ஒவ்வொரு துறை சார்ந்த பேராசிரியர்களும் அவருடைய துறையினுடைய சிறப்பம்சங்களை, குறிப்பாக Nadar Mahajanas சங்கம் வெள்ளைச்சாமி நாடார் கல்லூரியில் இருக்கக்கூடிய முக்கியமான துறைகள், அரசு உதவி மற்றும் சுயநிதி பிரிவில் இருக்கக்கூடிய துறைகள், அந்த துறைகள் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்புகள், எதிர்கால திட்டங்கள் என ஒவ்வொரு துறை சார்ந்த பேராசிரியரும் தங்களிடம் தங்களுடைய அனுபவங்களையும் தங்கள் துறை சார்ந்த சாதனைகளையும் பகிர்ந்தளிக்க வருகின்றார்கள். மாணவ கண்மணிகளும் ஆசிரிய பெருந்தகைகளும் இதில் இணைந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றன. காரணம், சாதித்த மாணவர்கள் இந்த கல்லூரியில் பயின்று முடித்த மாணவர்களும் தங்களுடைய அனுபவங்களை எங்கள் கல்லூரியில் பயின்று பல்வேறு இடங்களில் சிறப்பாக வேலைவாய்ப்புகளை உருவாக்கி பணியாற்றி கொடுக்கக்கூடிய எண்ணற்ற மாணவர்களும் தங்களுடைய கருத்துக்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றார்கள். Nadar Mahajanas சங்கம் சானா வெள்ளைச்சாமி நாடார் கல்லூரியில் அடியெடுத்து வைத்த அனைவருக்கும் ராஜா கணேசன் KSP Ganesan அகாடமியினுடைய உதவியுடன் வேலைவாய்ப்பை உருவாக்கி தருவது எங்களுடைய இலக்காக நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இதை ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு தினம்தோறும் பேராசிரியர் பெருந்தகைகள் வழங்கக்கூடிய அந்த பாடம் தொடர்புடைய விஷயங்களையும் கேட்டறிந்து அதை மற்ற மாணவர்களுக்கும் பகிர்ந்தளித்து பயனடைய வேண்டும். இது மாணவர்களுக்கான ஒரு யூடியூப் சேனல் மட்டுமல்ல, பெற்றோர்களுக்கானது, கல்வியாளர்களுக்கானது, தங்களால் இயன்ற உதவியை பிறருக்கு செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தில் இருக்கக்கூடிய நல்ல மனம் படைத்தவர்களுக்கானது. அதனால் இந்த புதிய முயற்சிக்கு அனைவரும் கைகொடுங்கள், கரம் கொடுங்கள். கல்வியாளர்களை கொண்டு, கல்வி கொடுக்கின்ற ஆசிரியர்களை கொண்டு, கடையனுக்கும் கல்வி கொண்டு நாம் சேர்ப்போம். இது Nadar Mahajanas சங்கம் சானா வெள்ளைச்சாமி நாடார் மற்றும் ராஜா KSP அகாடமியினுடைய குறிக்கோள்களாக நாம் எடுத்துக்கொள்வோம். தினம் தினம் இங்கே வரக்கூடிய யூடியூப் செய்திகளை மற்றவர்களிடம் பகிருங்கள். கல்வியை கடைசி வரைக்கும் இருக்கக்கூடிய கடையனுக்கும் கொண்டு சேர்ப்போம். கல்வியை வளர்த்தெடுப்போம். காரணம், கல்வி ஒன்றுதான் அழியா செல்வம். இந்த புதிய முயற்சிக்கு அனைவரும் ஒத்துழைப்பு தாருங்கள். தங்களால் இயன்றவரை அனைத்து விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். எப்பொழுதும் உங்களுடைய குழந்தைகளுக்கு பாதுகாப்பாய் அரசு பணியில் உயர்த்தி உங்கள் குழந்தைகளை அமர வைப்பதற்கு என்றும் உறுதுணையாக ராஜா KSP Ganesan academy இருக்கும். தொடர்ந்து இந்த தினந்தோறும் வழங்கக்கூடிய அந்த காணொலியை கண்டுகொளிந்து பயனடையுமாறு Nadar Mahajanas சங்கம் சானா வெள்ளைச்சாமி நாடார் கல்லூரியில் பணியாற்றும் வரலாற்றுத் துறையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மணிமாறன் தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.